அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Deepi Speaks and நான் உங்க தீபிகா. இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல நம்ம இப்ப பேச போற கண்டென்ட் பத்தி ஏதாச்சும் ஒன்று சொல்லுங்க. ஸோ ஒரு ஹைப்பா இருக்கும், ஒரு என்ன சொல்றது, ஒரு நல்ல எனர்ஜெட்டிக்கா இருக்கும் உங்களுடைய ஒரு ஒரு ரெஸ்பான்ஸும். ஓகே, வீடியோக்குள்ள போகலாம். இப்ப திமுகவினுடைய தலையில ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டாங்க நீதிமன்றம். இதுக்கப்புறம் அவங்க திரும்ப அதுல இருந்து மீண்டு வர்றது கஷ்டமா தான் இருக்கும் போல இருக்கே அப்படிங்கிற அளவுக்கு பேசுறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, ஜி.ஆர். சுவாமிநாதன் அவர்கள் இருக்கிறார் இல்லையா, இவரை எப்படியாவது பதவி விலக வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தி கூட்டணி என்ன பண்ணுது, பெரிய ஸ்கெட்ச், இவ்வளோ பெருசு ஸ்கெட்சுங்கிறத லிஸ்டா போட்டு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. பட் இது ஆல்மோஸ்ட் தோல்வி அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். But end of the day இதோட ரிசல்ட் என்னவா இருக்கு, நாங்க சிறுபான்மையினர் பக்கம் நிக்கிறோம், இதுக்காக நாங்க என்ன பண்றோம், பாராளுமன்றத்துல போயிட்டு பிரச்சனை பெரிய அளவுல பண்றோம், எல்லாரும் சேர்ந்து அங்க அந்த ஜட்ஜையே தூக்கணும்னு நாங்க பிளான் பண்றோம், அதுதாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஸ்கோர் பண்ண ட்ரை பண்றாங்க. டு பி ஹானஸ்ட், நீ என்ன சம்பவம் பண்ணுவ, நான் பண்றேன் பாரு உன்னை வச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஜி.ஆர். சுவாமிநாதன் அவர்கள் இப்போ நீதிமன்றத்துல வச்சு செஞ்சு விட்டாராம் திமுகவை. என்னெல்லாம் பேசியிருக்காங்க, அந்த அமர்வுல என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் தெளிவா பேசுவோம். நம்ம எல்லாரும் நினைச்சா ஒரு நீதிபதியை உண்மையாவே பதவியில இருந்து விலக வச்சிட முடியுமா, நீக்கம் செஞ்சிட முடியுமா அப்படிங்கிற கேள்வி எல்லாரும் மனசும் இருக்கலாம். இது எல்லாத்தையுமே வந்து நான் டீட்டெயில் அண்ட் டெப்தா கல்கனி நியூஸ் தீபிகா அப்படிங்கிற இந்த ஒரு நம்மளுடைய இன்னொரு அஃபிஷியல் சேனல், அதுல நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். மிஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்னா அதை பாருங்க, உங்களுக்கு இன்னும் டீட்டெயிலாக புரியும். நான் திரும்ப திரும்ப எல்லா இடத்துலயுமே ரொம்ப டீப்பா பேசணும் அப்படின்னா அதை நினைக்கல. ஸோ நீங்க அதுல ரெஃபர் பண்ணீங்க அப்படின்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ இப்போ உயர்நீதிமன்றத்துல இந்த நீதிபதியை அசால்ட்டெல்லாம் நம்மளால தூக்க முடியாது. அதுக்கான சொல்யூஷன் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். அசால்ட்டெல்லாம் நம்மளால தூக்க முடியாது. ஆனா இந்திய அரசமைப்பு சட்டப்பிரிவின் கீழே 124 அண்ட் 217 படி நீதிபதிகளை பதவி நீக்கம் அப்படின்னு செய்யறதுக்கு குடியரசுத் தலைவருக்கு அதிகாரம் இருக்கு அப்படிங்கிற ஒரு அபிஷியலான ஒரு விஷயமும் நம்மளுக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது. ஆனா அதுக்கு நிறைய கிரிட்டீரியாஸ் அப்படிங்கிறது இருக்கு, அசால்ட்டா தூக்கிட முடியாது. ஆனா இன்னைக்கு ஒரு சம்பவம் அப்படிங்கிறது நடக்குது. அரசு தரப்புல அவங்களுடைய வாதம் அப்படிங்கிறது கொண்டு வந்து வைக்கிறாங்க. இது முழுக்க முழுக்க நான் பேசுறது திருப்பரங்குன்றம் இஷ்யூ பத்தி தான். என்னன்னா, உங்க தீபம் எரிய வைங்க அப்படிங்கிற ஒண்ணு தீர்ப்பை கொடுக்குறாங்க. எரிய வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி செய்யல. இப்ப நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை என்ன பண்ணிட்டாங்க, அவமதிச்சுட்டாங்க, அவங்க செய்யல. அடுத்ததா ஒரு 10 பேரை நாங்க அனுப்புறோம், அந்த நபரை மட்டும் போயிட்டு நீ அங்க போய் ஏத்தலாம் அப்படிங்கிறாங்க. அதையும் நடக்க விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி திரும்பவும் அவங்க செய்யல. அங்க இருக்கிற அரசு அதிகாரிகள்ல இருந்து ஆரம்பிச்சு செய்ய வேண்டிய அந்த கடமையை யாருமே செய்யாத பட்சத்துல இங்க என்ன ஆகுது அப்படின்னா, நீதிமன்ற அவமதிப்பு அப்படிங்கிற நெக்ஸ்ட் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் ஒன்று போடப்படுது. ஓகேவா, இதுதாங்க சினாரியோ. இந்த ஒண்ணு நடக்குது. அண்ட் இன்னொரு பக்கம் என்ன ஆகுது, தீபம் ஏற்றலாமா ஏத்தக்கூடாதா அப்படிங்கிற ஒரு விவாதம் போகுது. தீபம் ஏற்றலாமா ஏற்றக்கூடாதா அப்படிங்கிற இந்த விவாதம் எங்க போகுதுன்னா, திமுக உச்ச நீதிமன்றத்துல திரும்பவும் போயிட்டு அவங்க மனு தாக்கல் அப்படிங்கிறத பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து மதுரை கிளையில நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு என்னவா வந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, உயர்நீதிமன்றத்துல அவங்க சொல்லிட்டாங்க தீபம் ஏற்றலாம், தீபத்தூண்ல தீபம் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லி ஜி.ஆர். சுவாமிநாதன் அவர்கள் ஃபர்ஸ்ட் சொல்லிட்டாரு. இல்ல நீங்க குடுக்குற இந்த தீர்ப்பு எங்களுக்கு சரியா இருக்காது, நாங்க சென்னை கிளைக்கு போய் நாங்க கேட்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அங்க போயிட்டு அங்க உயர்நீதிமன்றத்துல முறையிடுறாங்க. 2 நீதிபதிகளுடைய அமர்வுல அவங்க 2 பேரும் சொல்றாங்க எந்த தப்பும் இல்ல, ஏத்தலாம், இந்த தீர்ப்பு வந்து கரெக்டான தீர்ப்பு தான் அப்படிங்கிறாங்க. இதுவும் தப்பு, இதையும் நாங்க அக்செப்ட் பண்ண மாட்டோம். மொத்தம் 3 நீதிபதிகள் இந்த இதே தீர்ப்பை, இதே சரியான தீர்ப்பை கொடுத்துருக்காங்க, பட் நாங்க கேட்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு குடு குடு குடுன்னு ஓடி போயிட்டு இப்போ உச்ச நீதிமன்றத்துல அவங்க மனு தாக்கல் அப்படிங்கறத செய்திருக்கிறாங்க. சேம் இதே கேஸ். எங்க இந்த மாதிரி 3 ஜட்ஜு சொல்லிட்டாங்க, நீங்களாவது கரெக்டான தீர்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ அந்த தீர்ப்பு அப்படிங்கிறது இதனுடைய அலசல் ஆராய்வு அப்படிங்கிறது ஒரு புறம் போய்கிட்டே இருக்கும் சூழ்நிலையில இந்த ஜட்ஜி இப்போ ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்காருல்ல, இந்த தீர்ப்பு அப்படிங்கிறது இடைக்கால தடை அப்படிங்கிற ஒரு வார்த்தைய இப்போ உச்ச நீதிமன்றம் எங்கேயுமே யூஸ் பண்ணல. அப்போ இந்த தீர்ப்பு என்ன பண்ணுது, நடைமுறையில தான் இருக்கு. இது இடைக்கால தடை அப்படிங்கிறது விதிக்கல. இந்த கேஸை நம்ம நல்லா தெளிவா புரிஞ்சுக்கணும். அப்போ இது ஆக்டிவ்ல தான் இருக்கு. பட் இது உண்மையாவே தீபம் ஏற்றலாமா ஏற்றக்கூடாதா அப்படிங்கிற விவாதத்துக்குள்ள நம்ம வரல. ஏன்னா இந்த கேஸ் அப்படிங்கிறது அங்க ஃபைல் பண்ணப்பட்டிருக்கு, இதற்கான தீர்ப்பை நம்ம திரும்பவும் கொடுக்கல. பட் ஆல்ரெடி கொடுத்த தீர்ப்பு அப்படிங்கிறதுக்கு இடைக்கால தடை இல்லை. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இதனுடைய டிஃபரன்ஸ் அப்படிங்கிறது. ஸோ நீங்க ஏத்தலாம், ஓகேவா? இப்போ இந்த பார்ட் அப்படிங்கிறத அப்படியே எரேஸ் பண்ணிடுங்க. இது வந்து நீங்க ஜஸ்ட் ஒரு கன்ஃபர்மேஷனுக்காக, உங்களுடைய புரிதலுக்காக நான் சொல்லிட்டேன். பட் முழுக்க முழுக்க நீதிமன்றத்துல நடந்த ஒரு விசாரணை அப்படின்னா நீதிமன்ற அவமதிப்பு அப்படிங்கிறது தான். ஏன் தீபிகா அந்த நீதிமன்ற அவமதிப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், தீபம் ஏற்றலாம் அப்படின்னு சொன்ன அந்த தீர்ப்பை மீறி அவங்க ஏத்தல. திரும்பவும் என்ன ஆகுது, அவங்க வந்து நீங்க ஒரு 10 நபர்களை கூட்டிட்டு போயிட்டு ஏத்துங்கன்னாங்க. அப்பவும் அரசாங்கம் சார்பில் ஏத்த விடல. சில கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் அப்படிங்கிறது நடக்குது. நாங்க ஒரு விஷயம் ஒரு தீர்ப்பா சொல்ல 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 மறுபடியும் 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 நீங்க கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டே கொடுத்தீங்க அப்படின்னா இது பேர் தான் என்னது, நீதிமன்ற அவமதிப்பு. இதை ஏன் நீங்க செய்தீங்க அப்படின்னு ஜி.ஆர். சுவாமிநாதன் அவர்களுடைய தலைமையில விசாரணை அப்படிங்கிறது நடக்குது. கேள்வி உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும், இதுதான் அங்க நடக்குது. ஆனா அரசு தரப்பு வாதம் அப்படிங்கிறது வைக்கும் போது அவங்க சொல்றது என்ன தெரியுமா, நீதிமன்ற அவமதிப்பு அப்படிங்கிறது வழக்கா இருக்கலாம், ஆனா தீபம் ஏற்றணும் அப்படிங்கிற உத்தரவு எல்லாத்தையுமே நாங்க மீறணும், நாங்க வந்து இது செய்யக்கூடாது அப்படின்லாம் நாங்க நினைக்கவே இல்லை. நடைமுறைப்படுத்த முயற்சி பண்ணோம், ஆனா நாங்க ட்ரை பண்ணும் போது டைம் ஆயிடுச்சு, காலதாமதம் ஆயிடுச்சு, எங்களால செய்ய முடியல அப்படின்னு சொல்லிட்டு அரசு தரப்பு வாதம் சொல்றாங்க. அது எப்படி முடியாது, நான் தான் திரும்பவும் உங்களுக்கு டைம் கொடுத்து இன்னொரு 10 நபர்கள் கூட வருவாங்க, 6 மணிக்கு ஏத்துருங்கன்னு நான் சொன்னேன்ல, அது ஏன் அந்த அளவுக்கு அசால்ட்டா எடுத்துக்கிட்டீங்க, ஏன் முடியாது அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. நாங்க வந்து அவசர அவசரமா பண்ணலாம்னு நினைச்சாலே எங்களுக்கு சூழ்நிலை சரியாக அமையல. முக்கியமா இதுல நீதிமன்றம் தலையிடக்கூடாது. அவங்க சொல்றது கோவில் நிர்வாகத்தினுடைய தலையிடுதல் அப்படிங்கிறது நீதிமன்றம் தவிர்த்துடணும். ஏன்னா கோவில் அப்படிங்கிறது அங்க சாஸ்தாங்கரமா இதெல்லாம் நடக்கணும், அதெல்லாம் நடக்கணும், பஞ்சாங்கத்தை பார்த்து இது சரியா இருக்கும், இந்த நேரத்துலதான் இது நடக்கணும், 6 மணிக்கு தான் தீபம் ஏற்றணும், இந்த நட்சத்திரத்துலதான் ஏற்றணும் அப்படின்னு பல வழிமுறைகள் அப்படிங்கிறது இருக்கு. அசால்ட்டா நீங்க சொன்ன உடனே அதை செய்திட முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. நீதிமன்றத்தினுடைய தலையிடல் அப்படிங்கிறது கோவில் விவகாரத்துல தேவை கிடையாது அப்படிங்கிறது அரசு தரப்பு சொல்லுது. அப்ப அவங்க கேட்கிற கேள்வி என்ன? ஜி.ஆர். சுவாமிநாதன் அவர்கள் சைடு கேட்கக்கூடிய கேள்விகள் என்னவா இருக்கு? அப்ப கோவில் விவகாரத்துல நீதிபதிகள் உள்ள வரக்கூடாது, நீதிமன்றம் உள்ள வரக்கூடாதுன்னா நீங்க எதுக்காக உச்ச நீதிமன்றத்துக்கு தூக்கிட்டு போயிட்டு திரும்பவும் இந்த மனு வச்சீங்க? அப்போ நீங்க அப்ப கோயில் விவகாரத்துல தலையிடுங்கன்னு தானே நீங்க சொல்றீங்க, அப்ப நீங்க ஏன் வச்சீங்கன்ட்டு அப்படியே சலுக்கு சலுக்குன்னு கேக்குறாங்க. திமுக முகத்தை தூக்கிட்டு போய் எங்க வச்சுக்கோ, அவங்க என்ன பண்ண முடியும் சொல்லுங்க. சோ இந்த மாதிரி ஒரு டிபேட் அப்படிங்கிறது நடக்குது. சரி, இது எல்லாத்தையும் விடுங்க. நான் கேட்கறது என்ன, நீங்க எதுக்காக இந்த நீதிமன்ற அவமதிப்பு அப்படிங்கிறத செய்தீங்க? என்னவோ நடந்திருக்கு, யாருடைய ப்ரெஷரோ நடந்திருக்கு, என்னவோ நடந்திருக்கு ஒரு சம்பவம், அது என்னங்கிறத எனக்கு சொல்லணுங்கிறாங்க. அதுக்காக தான் ஆல்ரெடி இதுல சம்மந்தப்பட்ட நிறைய முக்கியமான நபர்கள், தலைமை செயலாளர், ஏடிஜிபி, இவங்க எல்லாரையும் வரணும். அடுத்ததான் மதுரை மாவட்ட ஆய்வாளர், ஆட்சியர் அப்படின்னு முக்கியமான நிறைய நபர்களை உள்ள வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு இருந்தேன். வரல. இதுல அடிஷ்னலா நீங்க இந்த கோவில் தீபம் அப்படிங்கிறது கார்த்திகை மாசத்துக்குள்ள ஏத்தணும். ஆனா அந்த 3 நாள் தான் ஏத்தணும், முக்கியமா நம்ம மிஸ் பண்ணிட்டோம். இது அவசர அவசரமா நீங்க விசாரணை பண்ணணும்னு ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு நீங்க ஏன் இதை வந்து சொல்றீங்க? ஏன்னா இது வந்து சாதாரணமா தீபம் ஏற்றுவது மட்டும்தான் பிரச்சனை அப்படிங்கிறது இந்த தீர்ப்பு கிடையாது. இந்த கேஸ் அப்படிங்கிறது தீபம் ஏத்தலாமா வேணாங்கம்மா அப்படிங்கிறத தாண்டி ஹிந்துஸ்களுடைய ஒரு உரிமையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி சலிச்சுன்னு வச்சு ஒரு வார்த்தையை அமைக்கிட்டாரு. இதை தாண்டி யாராலையும் பேச முடியாது. தீபம் ஏத்தணுமா ஏத்த வேணாமா இதெல்லாம் ஒரு விஷயம் இல்லை, இது ஹிந்துஸ்னுடைய நம்பிக்கை, அவங்க அதுக்காக காத்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய வார்த்தைகளுக்கு மதிச்சு நம்ம பேசிதான் ஆகணும். இந்த டிபேட் அப்படிங்கிறது நடக்கணும் தான், கேஸ் அப்படிங்கிறது நடக்கணும் தான். இது அவசரமா நடக்கணுமா பொறுமையா நடக்கணுமா அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், நீங்க அதெல்லாம் சொல்ல தேவையில்ல அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. கேட்டாலும் அவங்க சொல்றது என்னவா இருக்குன்னா, நாங்க ட்ரை பண்ணோம் பட் முடியல, இப்பயும் உங்களுக்கு ஏத்தலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை, கார்த்திகை மாதம் முடியிற வரைக்கும் நீங்க ஏத்தலாம், ஏதாவது ஒரு நாள் நீங்க ஏத்தலாம். ஆனா உங்ககிட்ட அந்த கோரிக்கை இருக்கு, உங்களால ஏத்த முடியும்னாலும் அரசு தரப்புல நீங்க மறுக்கிறீங்க, ஏத்த மாட்டேங்கிறீங்க. இன்னைக்கு வரைக்கும் எனக்கு சரியான ரீசன் நீங்க சொல்லல, கரெக்டான ஒரு விளக்கம் நீங்க கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஜி.ஆர். சுவாமிநாதன் எச்சரிக்கை கொடுத்திருக்காரு. சோ மறு உத்தரவு அப்படிங்கிறதும் நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன். ஃபர்ஸ்ட் ஒரு தீர்ப்பை கொடுக்குறேன், மறு உத்தரவும் கொடுக்குறேன், அப்பயும் நீங்க பண்ணலையே, அப்ப என்னதாங்க உங்களுக்கு பிரச்சனைன்னு கேட்டா அவங்க சொல்லவே இல்லை. ஃபைனலா அவதூறுகள் தேவையில்லாம இந்த கேஸை பத்தி பரப்ப வேணாம். நீதிபதிகளை பத்தியோ நீதிமன்றத்தினுடைய பத்தியோ இல்ல இந்த ஜஸ்டிஸ் பத்தியோ இதை பத்திலாம் இந்த தீர்ப்பை பத்தி நீங்க யாரும் எந்த விதமான அவதூறுகளையும் பரப்ப தேவையில்லை. பெரிய அளவுல யாரும் பேசாதீங்க. ஒட்டுமொத்தமா சொல்லணும்னா திமுக தரப்புல என்னெல்லாம் கோரிக்கை வச்சாங்களோ, திமுக அரசாங்க தரப்புல என்னெல்லாம் கோரிக்கை வச்சாங்களோ எல்லாத்தையுமே நிராகரிச்சுட்டாங்க. அண்ட் சுவாமிநாதன் அவர்கள் கெத்தா, நீ ஏன் என்னை வந்து தூக்கலான்னு பாத்துட்டு இருக்க, பதவியை விலகணும்னு எம்பி அளவுகளுக்கு போயிட்டு அங்க போய் பாராளுமன்றத்துல என்னுடைய பேரை சபாநாயகர்கிட்ட கொடுத்து பதவி விலகணும்னு சொல்லிட்டு இருக்கீங்க. முதல்ல நீங்க என்ன ஏதாவது ஒண்ணு தரப்புல ஒரு நியாயமாவது உங்க பக்கம் இருக்கா அப்படிங்கிறத பொழந்து கட்டியிருக்காரு. கூடவே இப்ப வந்து அவர் சொல்லியிருக்கிற விஷயம் என்னன்னா, டிசம்பர் 17ஆம் தேதி கன்ஃபார்மா தலைமை செயலாளர் ஏடிஜிபி காணொலி வாயிலா ஆஜராகணும். அதுவும் எங்கன்னா மதுரை உயர்நீதிமன்ற கிளையில ஆஜராயே ஆகணும். டிசம்பர் 17ஆம் தேதி இதான் கடைசி வாய்ப்பு. சும்மா சும்மா நான் கூப்பிட்டு இருக்க மாட்டேன், நீங்க வரலன்னா இதனுடைய தண்டனை வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காராம். அடுத்ததா மதுரை மாவட்ட ஆணையர், மதுரை மாவட்ட ஆட்சியர் தலைவர், அடுத்ததா துணை ஆணையர் அவர்கள்லாம் வந்து களத்துல நேரடியா வந்து இங்க நிக்கணும், நான் உங்ககிட்ட என்கொயரிஸ் அப்படிங்கிறத பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டும் சொல்லியிருக்காரு. ஸோ இதை எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்க, இது எப்படி எடுத்துட்டு போக போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ that இதுக்கப்புறம் என்னதான் நடவடிக்கை வரும், என்ன அசால்ட்டா நீங்க நினைச்சிட்டீங்கல்ல அப்படிங்கிற அளவுக்கு இருக்கு. நீதிமன்றத்தை அவமதிக்கிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. மீறி செய்திருக்கிறாங்க அப்படின்னா அதற்கான விளக்கம் அப்படிங்கிறதாவது தெளிவா கொடுக்கணும். ஆனா நான் அதையும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னா அவங்களுடைய விளைவு என்ன வருது அப்படிங்கறத நீதிமன்றம், அதுவும் ஜி.ஆர். சுவாமிநாதன் ஜஸ்டிஸ் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நிறைய விஷயங்கள் அப் டு டேட் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.